ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளுக்கு அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு தேவை, உயர் நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட தெரிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. ஊழலுக்கு எதிரான சகல செயற்பாடுகளுக்கும் அரசு அதிகாரிகள் சுயாதீனமான முறையில் ஒத்துழைக்க வேண்டும். அத்தோடு அரச சேவையாளர்கள் தமக்கு அளிக்கப்பட்டுள்ள அதிகாரத்தோடு வெளிப்படைத்தன்மையுடன் செயற்பட வேண்டும் என உயர் நீதிமன்ற நீதியரசர் யசந்த கோதாகொட தெரிவித்திருக்கின்றார். கொழும்பில் இடம்பெற்ற நூல் வெளியீட்டு நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிடுகிறார். மரண தண்டனை விதிக்கப்பட்ட கைதி ஒருவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட விவகாரம் தொடர்பான வழக்கு விசாரணையில் பங்கு பெற்றுவதற்கு எனக்கும் வாய்ப்பு கிடைத்தது. எமக்கு பாரதூரமான சிக்கல் காணப்பட்டது. எந்த அடிப்படையில் மற்றும் முறைமையின் பிரகாரம் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதில் பாரிய சிக்கல் நிலைமை காணப்பட்டது. இவ்விடயம் தொடர்பில் பிரதிவாதியான அரசு தரப்பில் முன்வைக்கப்பட்ட சத்திய பிரமாண பத்திரிகை பத்திரத்தில் எமக்கு போதுமான தெளிவு கிடைக்கப்பெறவில்லை. இதனால் நாங்கள் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் இந்த பொது மன்னிப்புக்குரிய ஆவணங்களை ஜனாதிபதி செயலகத்திலிருந்து பெற்றுக்கொண்டோம். இந்த ஆவணங்களை பரிசீலனை செய்து எந்த அடிப்படையில் ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது என்பதை நாங்கள் விளங்கிக் கொண்டோம். உதய ஆர் செனவிரத்ன பகிரங்கமாக இவ்விடயம் பற்றி பேசுவதற்கு தயாராக இருப்பதை தெரிந்திருந்தால் அவரை ஒரு சாட்சியாக அழைத்திருக்க முடியும். இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பு தொடர்பில் உதய ஆர் செனவிரத்ன மற்றும் மேலதிக செயலாளர் சரியான மற்றும் விரிவான குறிப்பை இட்டிருக்கிறார்கள். ஆகவே அரசு அதிகாரி என்ற அடிப்படையில் அவர்கள் தமது பொறுப்பினை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அரசு அதிகாரிகள் தமது கடமையை செயற்படுத்தும் போதும் ஊழலுக்கு தாம் பொறுப்பதிகாரியாகாத வகையில் செயற்படுதல் வேண்டும். அவ்வாறு செயற்படுவது பல்வேறு நெருக்கடியிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வது உதவியாக இருக்கும். எனவே ஊழலுக்கு எதிரான சகல செயற்பாடுகளுக்கும் அரசு அதிகாரிகளும் சுயாதீனமாக முறையில் ஒத்துழைக்க வேண்டும். அத்தோடு அரச சேவையாளர்கள் தமக்கு அளிக்கப்பட்டிருக்கின்ற அதிகாரத்தோடு வெளிப்படைத்தன்மையோடு செயற்பட வேண்டும் என்றும் யசந்த கோதாகொட உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் தெரிவித்த கருத்துக்கள் முக்கியமாக இருப்பதை காணும். அரசு.